Hi friends, welcome to J P K promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பல்லாவரம் குன்றத்தூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே வந்துடும். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டியில் தான் இந்த வீடு வருது. ஸோ நல்ல அழகான வீடு. இதில் மூணு வீடு இருக்குது. ஸோ அதில் வந்துன்னா ரெண்டு வீடு இப்போ அவைலபிள் இருக்குது, ஒரு வீடு புக் ஆகிருக்கு. ஸோ வாங்க இந்த வீட்டை பா உங்களுக்கு உள்ளே வந்தாங்கன்னா நல்ல அழகான பேசியஸான கார் பார்க்கிங் வந்துடும். நல்லா கார் பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸு நல்ல டிசைனிங்கில் நம்ம த்ரீ டி டைப்பில் உங்களுக்கு ஃப்ளோர் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல பேசியஸான ப்ரொவிஷனு, நீங்கள் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேலே போனீங்கன்னா ஸ்டெப்பு, மேலே பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸ்ஸு. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா அழகான பெரிய விண்டோ ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு ஃபேஸிங் லேண்டு. பட் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த்து ஃபேஸிங்கில் நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். நல்லா செட்பேக் வீடு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் போகிற அளவுக்கான உங்களுக்கு செட்பேக்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி பார்த்தாலே தெரியும். இது மொத்தமே இருபது ஃப்ளாட்டு தான். ஸோ இந்த இருபது ஃப்ளாட்டில் நம்ம வந்து மூணு வீடு, அதில் வந்து ஒரு வீடு புக் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு வீடு அவைலபிள் இருக்குது. ஸோ நல்ல மெயின் டோரே பாருங்கள். இது வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்து பார்த்து கட்டின வீடுன்னு நினைக்கலாம். நீங்கள் ஓன் ஹவுஸ் நீங்கள் எப்படி ப்ரிப்பேர்டாக கட்டுவீங்களோ அந்த போல் கட்டின வீடு இது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. எயிட்டி நைன் லேக்ஸில் பல்லாவரம் குன்றத்தூர் மெயின் ரோட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இந்த வீடு இருக்குது. ஸோ மெயின் டோர் பாருங்கள், உங்களுக்கு இதிலே தெரியும் இது எப்படி நம்ம கட்டியிருக்கோன்றதுனால. ஸோ இது பாருங்கள், நல்ல அழகான மெயின் டோர் வந்துடும். டீக்குட்டில் உள்ளே போனீங்கன்னா நல்ல பேசிஸான உங்களுக்கு ஹால் வந்துடும். ஹாலோட நல்ல பேசிஸான ஹாலு. ஹாலுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அழகான நம்ம கலரில் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லி விண்டோ தான் உங்களுக்கு. நல்லா ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வெண்டிலேஷனாக இருக்கும். நல்லா அழகான டிசைனில் ஆர்கிடெக்ட் டிசைனில் இந்த வீடு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ பாருங்கள், ஃபுல்லி விண்டோஸ் வந்துடும். இது வந்து உங்களுக்கு டைனிங் ஹால் வந்துடும் உங்களுக்கு. ஸோ மேலே ஃபுல்லாக நம்ம பால் சீலிங் கொடுத்துருவோம். இங்கே டிவி யூனிட் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷன் வந்துடும் இந்த ஏரியாவில். ஸோ கிளாஸோட வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வுட் ஒர்க்கெலாம் நம்ம வந்து இது வந்து சும்மா ஷோகேஷ் அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா bedroom door. So bedroom டோரே நம்ம என்ன குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். நல்ல ஒரு டிசைனிங்கில் உங்களுக்கு பெட்ரூம் வந்துடும். ஸோ இது ஒரு பெட்ரூம் உங்களுக்கு. இது ஸ்மால் சைஸ் தான் உங்களுக்கு, நைனுக்கு டென்னுன்ற சைஸ்க்கு வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா எப்படி நம்ம விண்டோ கொடுத்துருக்கணும்னு. ஸோ நல்ல அழகான வெண்டிலேஷன் வரணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து நல்ல பேசிஸான விண்டோஸு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம் இந்த வீட்டில். ஸோ ஹாலோட சைஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல பேசிஸான ஹாலு. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாலு என்ற சைஸ் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது டைனிங் ஹாலு, இது கிச்சனு. கிச்சன் இப்போ லைட்டிங்கே கிடையாது உங்களுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு வெளிச்சமாக இருக்குன்னு பாருங்கள் வீடோட இது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் பர்பஸ் தான். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே சன்லைட்டு உள்ளே வரதுக்கான வென்டிலேஷன் நம்ம வச்சுருக்கோம். கிச்சன் ரொம்ப பேசியஸான கிச்சன் வந்துடும் உங்களுக்கு, நல்ல ஸ்கொயர் டைப்பில். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைனுக்கு நைன் இந்த சைஸில் உங்களுக்கு கிச்சன் ஸ்கொயராக வந்துடும். ஸோ பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம பேக் சைடில் வந்து சம்பு பேக் சைடில் வந்துடும். ஸோ பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கான வென்டிலேஷன் பர்பஸ் கொடுத்துருக்கோம். நம்ம ஃபோர் ஃபீட்டு நம்ம செட் பேக் கொடுத்துருக்கோம். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா பேக்கில் தான் உங்களுக்கு வந்து ஒரு காமன் பாத்ரூம் வரும். அது வந்து இந்தியன் டாய்லெட்டில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உள்ளே வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் ஒரு ரூமில் வரும், ஒன்று வந்து காமன் பாத்ரூம் வந்துடும். ஸோ வீட்டை நீங்கள் சுற்றிட்டு வரலாம். இன்கேஸ் நீங்கள் வெளியே போயிட்டு வரீங்கன்னா நேராக காமன் பாத்ரூம் போயிட்டு நீங்கள் வீட்டு உள்ளே வரலாம். இந்த பெட்ரூம் வந்து கொஞ்சம் பேசியஸான பெட்ரூம் வந்துடும். இது வந்து உங்களுக்கு ஒரு டுவெல்லுக்கு தேர்ட்டின் என்ற சைஸில் வந்துடும். ஸோ இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்துடும். ஸோ இங்கே கபோர்டு ஒர்க்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடும். ஸோ பாத்ரூமோட டோரே பாருங்கள் உங்களுக்கு, அதுவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வுட்டில் தான் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதே போல் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸில் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நார்மல் ஃபிட்டிங்ஸே கிடையாது, எல்லாமே வந்து உங்களுக்கு வால் மவுண்டர்லேயே வந்துடும் உங்களுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் ஹைஃபையான வீடு தான் உங்களுக்கு. ஸோ லக்ஸரியான வீடு நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த வீடை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆர்கிடெக்டில் நீங்கள் ஓனாக கட்டினீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த டைப்பில் தான் நம்ம இப்போ இந்த வீடை பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு பெட்ரூமோட டோரு. ஸோ வீடை பாருங்கள், நல்ல பேசியஸான வீடு. ஃபால் சீலிங்கு, லைட்டிங்கு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இன்க்ளூடோட எயிட்டி நைன் லேக்ஸ் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். ஸோ நைன்ட்டி பர்சன்டேஜ் வரை நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா கிச்சன் ஃபுல்லு உங்களுக்கு மாடுலர் கிச்சன் வந்துடும். ஸோ மாடுலர் கிச்சனு எல்லாமே வந்துடும். இந்த ஸ்டேஜில் புக் பண்ணிங்கன்னா உங்கள் என்ன டைப் கேட்குறீங்களோ அந்த டைப்பில் நம்ம ஃபால் சீலிங்கு, டிவி யூனிட்டு எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஸோ பேசிஸான வீடு நார்த்து பேசிங்கில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இதை மிஸ் பண்ணாதீங்க. குன்றத்தூர் டு பல்லாவரம் மெயின் ரோட்டுக்கு நியர்பையாக இருக்குது. இங்கேருந்து கோவூர் கிறிஸ்டி ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் கிலோமீட்டர் டைரெக்ஷன் வரும். ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி இது உங்களுக்கு, அது ஒரு அட்வான்டேஜ். டுவெண்ட்டி ஃப்ளாட்டு தான் இதுக்கு வந்து கேட் இருக்குது. நீங்கள் செக்யூரிட்டி பர்பஸ் எல்லாமே சேர்ந்து நீங்கள் செக்யூரிட்டி போட்டிங்கன்னா இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஆகிடும் உங்களுக்கு. ஏன்னா யாரும் உள்ளே வர முடியாது, டெட் எண்ட் பீஸ் இது. ஸோ மொத்தமே இருபது ஃப்ளாட்ஸு தான். இதில் எல்லாமே எல்லாமே குடி வந்துட்டாங்க. இப்போ இந்த வீட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வீடு புக் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு வீடு தான் அவைலபிள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. செட் பேக்கோட நல்லா அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க, இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.